Hello friends, welcome to Mangani siragukal. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து நியூ இயர் கழிச்ச மறுநாள் vlog பார்க்கலாம். ஸோ அன்றைக்கி வந்து சிக்கனில் பள்ளிப்பாளையம் சிக்கன் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதோட ரெசிபி வீடியோ வந்து நான் தனியாக போஸ்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக சிக்கன் குழம்பு வேறு வச்சிட்ருக்கேன். ஸோ நார்மலாக தேங்காய் அரைச்சி ஊற்றி எப்போதும் போல் வைப்போம்ல, அது பாயில்டுக்கு கொஞ்சம் வந்து அவிச்சு வச்சுருக்கேன். அப்புறம் வஞ்சரம் மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை வந்து ஃப்ரை பண்ணணும். அப்புறம் இந்த மீன் பேர் தெரியல, இதை வந்து குழம்பு வைக்கணும். பசங்கள்லாம் விளாண்டுட்டு இருக்காங்க. அண்ணி தான் வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. மீனுக்கு வந்து நார்மலாக மீன் மசாலா எல்லாமே சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் ஆயில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ வஞ்சரம் மீன் எல்லாமே ஃப்ரை பண்ணுறதுக்கு மசாலா போட்டு வறுத்தாச்சு. ஸோ வஞ்சரம் மீன் வந்து கழுவுறதுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கழுவணும். அந்த லேயர்லாம் போயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஸ்லைஸாக நம்மளுக்கு இருக்காது. அதுவும் இந்த தடவை வாங்கிட்டு வந்த இந்த மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் மீன் குழம்பும் நான் ரெடி பண்ணிட்டேன். என்னோடய நாத்தனா வீட்டுக்காரருக்கு, அதாவது அண்ணனுக்கு வந்து எந்த குழம்பு இருந்தாலும் ரசம் வந்து கொஞ்சம் லாஸ்ட்டாக இருக்கணும். அதனால அவங்களுக்காக கொஞ்சமாக லாஸ்ட்டாக ரசம் வச்சிட்ருக்கேன். ஸோ ஆல்மோஸ்ட் குக்கிங் வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இப்போ பசங்க எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு வந்து சாப்பாடு போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு பசங்கள்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு ஈவினிங்க்கு வெளியில் எங்கேயாச்சும் போகலாம் அப்படின்னு எம்ஜி ரோடுக்கு போனோம். மகாத்மா காந்தி ரோடு. இது வந்து பெங்களூரில் ரொம்ப ஃபேமஸான ரோடு. இது பாருங்கள், நியூ இயருக்காக எவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க லைட் எல்லாமே அப்படின்னு. பெரும்பாலும் நியூ இயருக்கு வந்து நிறைய பேர் வந்து இங்கே வர்ற இடம். நேற்று தான் நியூ இயர் முடிஞ்சது, நேற்று நைட்டு. ஸோ இங்கே ஃபுல்லாக செம்ம கூட்டமாக இருந்திருக்கும் நேற்று. ஏன்னா யார் பார்த்தாலும் எங்கே போனீங்க அப்படின்னா எம்ஜி ரோடு தான் சொல்லுவாங்க. மோஸ்ட்லி நியூ இயருக்கு எங்கே போகிறோம் அப்படின்னா எம்ஜி ரோடை தான் சொல்லுவாங்க. நம்ம ஒரு தடவை கூட வந்தது கிடையாது, ஏன்னா பசங்கள்லாம் இழுத்துட்டு வர முடியாது அப்படின்னு. ஆனால் நிறைய பேச்சுலர்ஸ் நிறைய பேர் வந்து எம்ஜி ரோடில் தான் போய் நியூ இயர் செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அங்க இருந்துச்சு மச்சான் அந்த கார்னர்ல.
பசி வந்துருச்சு உனக்கு.
ஹாய். எம்ஜி ரோட்லேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி கமர்ஷியல் ஸ்ட்ரீட் போயிட்டோம். கமர்ஷியல் ஸ்ட்ரீட், சிவாஜி நகர் எல்லாமே வந்து பக்கத்தில் தான். பட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஆனால் பசங்க நடக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு ஆட்டோ பிடிச்சி அங்கே போயிட்டோம். ஸோ கமர்ஷியல் ஸ்ட்ரீட்லேயுமே வந்து நியூ இயருக்கு வந்து பயங்கரமாக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. லைட்டிங் டெக்கரேட்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. இது ஃபுல்லாகவே வந்து அஃபிஷியல் தான். நிறைய ஷாப்ஸ் இருக்குது. மெயினாக பசங்களுக்கு வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு தான் போனோம். ஃபஸ்ட்டு பானிபூரி அந்த மாதிரி பார்த்தோம். பட் எதுவுமே அங்கே இல்லை. அதுக்கப்புறம் சரி பீஸா அந்த மாதிரி ஏதாவது கிடைக்குதான்னு பார்த்தோம். அதுவுமே இல்லை. ஸோ இங்கே இருக்க ஷாப் அங்கே இருக்க ஷாப்னு பக்கத்தில் கேட்டு கேட்டு போனோம். ஆனால் அந்த சரௌண்டிங்கில் எங்கேயுமே இல்லை. ஃபுல்லாக ஒரு 1 ஹவர் கிட்ட அங்கேயே சுற்றி சுற்றி நடந்து வந்து கடைசியாக வந்து நம்ம லாஸ்ட் டைம் போன சிவாஜி நகருக்கு தான் போய் சாப்பிடணுமா இருந்துச்சு. கமர்ஷியல் ஸ்ட்ரீட்டுக்கெலாம் போனோன்னா மெயினாக நம்ம வந்து ஷாப்பிங் தான். சாப்பிட்றதுக்கான ஐட்டம்லாம் பெரும்பாலும் அங்கே கிடைக்கிறதில்ல. சும்மா நார்மலாக ஐஸ்கிரீமு, இந்த பானிபூரி, கோல்கப்பா இந்த மாதிரி வந்து சேல்ஸ் விற்கிறாங்க. ஆனால் மெயினாக நல்ல ஒரு கடை சாப்பிட்ற மாதிரி அந்த மாதிரி இல்லை. மெயினாக இது வந்து ஷாப்பிங் பண்ணுறதுக்கு மட்டும்தான் இங்கே கமர்ஷியல் ஸ்ட்ரீட்டில். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா லெஹங்கா தான் அவ்வளோ சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. லெஹங்கா, செப்பல்ஸ், சின்ன பசங்களுக்கு உள்ளது, அது இதுன்னு ஏகப்பட்ட திங்ஸ் இருந்துச்சு. ஷால்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகழகாக புது புது டிசைனாக இருந்துச்சு. நானே ஐயோ மிருட்டி, வாவ்.
பாத்தீங்கன்னா அவ்வளவுதான், வாங்குவீங்களா?
லெஹங்கா தான்.
அப்புறம் அப்படியே நடந்து நடந்து சுற்றி சுற்றி கடைசியாக சிவாஜி நகருக்கே வந்தாச்சு. ஸோ இங்கே ஸ்ட்ரீட் ஃபுட்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது லாஸ்ட் விலாகில் வந்து நான் சிவாஜி நகர் காமிச்சிருப்பேன் பாருங்கள். ஸோ அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே தான் நம்ம லெஸ்ஸிலாம் சாப்பிட்டது. இங்கே வந்து லாஸ்ட் டைம் போன ஹோட்டலுக்கு போகல, அம்சாக்கு வேறு ஏதாவது ட்ரை பண்ணலான்னு போனோம். அந்த ஹோட்டல் நேமும் மறந்துருச்சு. பட் அங்கே சாப்பாடெல்லாம் ஓகே, சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. அம்சால சாப்பிட்ட அளவுக்கு இங்கே இல்லை, பரவாயில்லாமல் இருந்துச்சு. பேரும் ஞாபகம் இல்லை எனக்கு. அதுக்கப்புறம் இது மறுநாள் மத்தியானம் அண்ணி வீடு வந்து கிளம்பிட்டாங்க ஊருக்கு. ஸோ சம்ருத் சாமி எல்லாருமே சோகம், எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்துச்சு. 1 வீக் நல்லா ஜாலியாக போச்சு. பசங்க எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இவங்க போகிறாங்கன்னு சொல்லவுமே பசங்க எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபேஸ் எல்லாம் ரொம்ப டல்லாயிட்டு சோகமாயிட்டாங்க. அவங்களும் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் நைட்டு வந்து என் தம்பி சின்னவனுக்கு பர்த்டே இருந்தது. ஸோ அதுக்கு வந்து நான் போக முடியலை. ஏன்னா மறுநாள் வந்து அம்மா ஃபேமிலி எல்லாரும் ஊருக்கு கிளம்புறதா இருந்தாங்க. ஸோ இங்கே தான் வரணும் அவங்க ரயில்வே ஸ்டேஷன் போகிறதுக்கு. அதனால சாப்பாடு எல்லாமே சித்தி கொடுத்து விட்ருந்தாங்க எங்களுக்கு.
நல்லா ஒட்டிக்கிச்சு எல்லார்ட்டையும். ஊருக்கு போய் மறக்க போகுது.
இது யாரு சரிதா? இது யாரு? இது யாரு? இது
சாப்பிடுப்பா, சாப்பிடு சாப்பிடு.
இங்க உட்காரணும்.
நீனும் உட்காருவியாண்டா?
சம்ரு உட்காரு,
அப்பா இந்த மாதிரி சாப்பிட்றேன்.
பாப்பா கூட உட்காரு.
நீ இருக்கிறிய கேடி கேடி.
பாசக்காரி.
நானும் வரணுமா? மாமாவா?
அங்க பாருங்க, எல்லாம் போட்டோ பாருங்க. சாரிக்கா அங்க பாரு, இங்க போட்டோஸ் பாரு.
மாமாவா?
ம்.
என்னக்கா பண்ற? அம்மாலாம் ஊருக்கு போறாங்க.
அம்மாலாம் ஊருக்கு போகிறதுக்கு மீன் குழம்பு மீன் ஃப்ரைக்கு எடுத்துட்டு இருக்கேன். இது வந்து என்ன மீன்? மத்தி மீன்.
என்ன மீனெல்லாம் கொன்னுட்ட?
நான் ஒன்றும் கொல்லலை, கொன்னதை போஸ்ட்மார்ட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஒன்று ரத்தம் வர வச்சுட்ட. மர்டர் மர்டர் குழம்பு.
ஏற்கனவே அன்னைக்கு மச்சான் வந்து என்ன மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னா சங்கரா மீனும்,
பிங்க் ஃபிஷ்.
நம்ம ஊர் பக்கம் வந்து சென்னகரன்னு சொல்லுவாங்க அந்த மீனும் இதுவும். இதில் முள் நிறையா இருக்கும், அதனால ஃப்ரை பண்ணால் நல்லாயிருக்கும்.
Pink fish.
இதை வந்து குழம்பு வைப்போம். ரெண்டாக கட் பண்ணிடுவோம், ஒன்றாவே இருக்கட்டுமா?
கொலை பண்ண மீனை எடுத்து உள்ள போட்டுக்கிட்டு இருக்கிறார் மாங்கனி.
மீன் மட்டும் இப்போ பொரிக்கணும். அத்தை பேசினா சாரி கேளு, சாரி கேளு. முத்தா
அந்த அத்தைகிட்ட மட்டும் ஒண்ணும் கொடுக்கல. ஏ தாரிபுரி, ஏ தாரிபுரி, தாரிபுரி.
சரி, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். பாய் பாய் பாய்
பாய் பாய் பாய். போயிட்டா போயிட்டா
பாய். நான் வீட்டுக்கு போறேன்.
போயிட்டா போயிட்டா. பாய் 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 பாய்.
Bye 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 bye.
போயிட்டா நீ போயிட்டா.
அண்ணன் மாதிரியே இருக்குது.
பாய் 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 பாய்
அங்க உட்காரணுமா அத்தை?
பாய் பாய். நீ போயிட்டா இல்ல, நீ போயிட்டா, நீ போயிட்டா, நீ போயிட்டா.
பாய் பாய் வரேன். வாங்க வாங்க. அழுகுதுல பிள்ளை.
பாய் பாய் பாய். அத்தையா? எங்க அத்தை காணுமா? நீ என்ன சொன்ன அத்தைய? அடிச்சு புட்டியா? அடிச்சிட்டியா? எதுக்கு கோச்சிட்டு போறாங்க?
ஏய் பிள்ளை அழுகுது, வந்து பாரு.
என்ன இப்ப மட்டும் சிரிக்கிறா? சாரி புரி பிளைன் கிஸா?
அத்தைக்கு நோ நோ.
ஆத்தே ரொம்ப பாசமா இருக்கே தாரிப்புரி.
தமிடி தமிடி தமிடி.
என்னே
இங்க இந்த அத்தைக்கு, இந்த அத்தைக்கு, இந்த அத்தைக்கு. ஐயோ என்ன பாசம். ஊருக்கு போறேன்னு பிள்ளை ரொம்ப பாசமா இருக்கு எங்க மேல. ஐயோ தாரி தாரி தாரி. நான் யாரு? நான் யாரு? நான் யாரு? அத்தை. ஐயோ உட்காருங்க, இடம் வேணுமா? பாசத்தை பாத்தியில்ல பிள்ளைக்கு.
யாரு என்ன தாரி?
பிள்ளைக்கு
அப்புறம்
சாஞ்சுக்கவா? சாஞ்சாச்சு சாஞ்சாச்சு.
வெக்கம் வேற வருது. ஏ தாரி, too much too much too much too much.
முத்தம் கொடு அத்தைக்கெல்லாம், முத்தம் கொடுங்க, முத்தம் கொடுங்க அத்தைக்கு. ஊருக்கு போறப்போ தாரு ஊருக்கு.
அப்புறம் அத்தைக்கு
எனக்கு அத்தைக்கு முத்தம் முத்தம் முத்தம். இங்க இங்க கேடி கேடி.
என்ன எதுக்கு ஐஸ் வைக்கிற தாரி? என்ன வேணும்?
இல்ல அவன் ஊருக்கு போகிறான்.
பாருங்க
ரெண்டு பேரும்
வாங்கத்தா, ரெண்டு பேரும் வாங்கத்தா. பாரு அழுக வச்சுட்டு போறேன் எல்லாரையும்.
எந்திரி எந்திரி.
சாரி புரியா அழுக போறாங்க உன்னால.
எந்திரிச்சு தோல்ல கை போட்டுக்க, தோல்ல கை போட்டு, தோல்ல கை போட்டு.
வாங்க என் சொந்தங்களே. சம்மிய சம்மிய கூப்பிடுதா இருக்கு.
சமியா நீ வந்து இங்க உட்காரு, வா சமியா.
உட்கார்.
ஆனா தங்க குட்டி.
ஐயோ, இங்கிட்டு கை, இங்கிட்டு கை.
ஓ தாரி என்ன ஆடுற?
எவ்வளவு பாசமா இருக்கா செல்லம்.
உங்க அக்காவா?
வா, வா, நீனு வா, நீனு வா, நீனு வா.
தள்ளு, கை எத்த மாட்டேங்குது.
எல்லாரையும் அரவணைக்க கை எட்டல, கை எட்டல, கை எட்டல, கை எட்டல. இன்னும் பாசம் பாசம், எங்க அண்ணன் மாதிரியே பாசம். ஏமா, எங்க அண்ணன் மாதிரியே பாசம் தானே நீ? பாசக்காரி தானே நீ?
மத்தியானம் லஞ்சுக்கு வந்து மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு மீன் குழம்பு தான் வச்சேன். அப்புறம் அவங்களுக்கு வந்து நைட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு தான் போகணும், ஏன்னா மத்தியானம் ட்ரெயின் அப்படின்றதுனால. ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் புளியோதரை தொக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். புளியோதரை செய்கிறதுக்காக ஃபிஷ் மட்டும் இப்போ ஃப்ரை பண்ணணும். இந்த ட்ரெயின் வந்து யஷ்வந்த்பூர்லேருந்து சனிக்கிழமை மத்தியானம் கிளம்பும். கரெக்டாக ஒரு 2:45 போல் எடுப்பாங்க. ஸோ காரைக்குடிக்கு போகும்போது நைட்டு மிட் நைட்டு 2 மணி ஆகும். அதனால லஞ்ச் பாக்ஸும் கொஞ்சம் நைட்டுக்கு வந்து டின்னருக்கு வந்து நம்ம ரெடி பண்ணி அனுப்பணும். ஸோ அவங்களுக்கு நைட்டுக்கு சாப்பிட்றதுக்கு என்னென்ன பேக் பண்ணியிருக்கேன்னா, இட்லி கொஞ்சம் இருந்தது, அது ஒயிட் ரைஸு, அப்புறம் மீன் குழம்பு, அப்புறம் புளியோதரை பண்ணியிருந்தோம்ல அது கொஞ்சம், அப்புறம் ஃபிஷ் ஃப்ரை கொஞ்சம் வச்சுருக்கேன், அப்புறமா கொஞ்சம் குக்கும்பர் வச்சுருக்கேன்.
கிளம்பிருச்சு.
நீ ஆட்டோல வரணும், நான் அம்மா நடந்து வர போறேன்.
தாரி பாய் பாய்மா.
அத்தைக்கெல்லாம் முத்தம் கொடு.
அத்தைக்கு முத்த குடுறி,
முத்தம் கொடுக்கவே
குடு.
அதான் நான் போறேன். அத்தை போறாங்க,
அத்தியா அந்த அத்தைக்கு, டீனா அத்தைக்கு கொடு, டீனா அத்தைக்கு கொடு. குட் கேர்ள் தாரி, குட் கேர்ள் தாரி, குட் கேர்ள்.
மூஞ்சி பாரு, மூஞ்சி பாரு, மூஞ்சி பாரு, இன்னும் செல்லம்.
பாய். சரி பாய், நாங்க போறோம், பாய்.
சரிப்பா, என்ன வீடியோப்பா?
பாய்.
டாரி ட்ரெயின் பாக்குதுமா. பாய் டாரி, பாய் சித்தி, பாய்.
பாய் செல்லக்குட்டி. அம்மா எல்லாரும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 மந்த்ஸ் கிட்ட ஆக போகுது. நார்மலாக ஒரு மாதம் இருந்துட்டு போகிற மாதிரி தான் வந்திருந்தாங்க. ஏன்னா அம்மாவுக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு, அதை செக் பண்ணிட்டு போகலான்னு தான் வந்திருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணும்போது ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா க்யூர் ஆனதும் போகலாம் அப்படின்னு வச்சுருந்தோம். ஸோ அதுக்கப்புறமா வந்து கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் இருந்தனால சித்தி வீடு வந்து விடலை. ஸோ அதை முடிச்சுட்டு போகலாம் அப்படின்னு தாரி பாப்பா பிறந்துட்டும் இந்த டைம் தான் இங்கே இருக்காங்க. அதனால கிறிஸ்மஸ் எல்லாம் செலிப்ரேட் பண்ணிட்டு போகட்டும் அப்படின்னு இப்போ தான் வந்து கிளம்புனாங்க. ஸோ 4-5 மந்த்ஸ் இங்கேயும் எங்கள் சித்தி வீட்லேயும் மாற்றி மாற்றி இருப்பாங்க. ஸோ இங்கே இருக்கும்போது எனக்கு வந்து சித்தி வீட்டில் தானே இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து ஊருக்கு போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவ்வளோ ஃபீல் பண்ணேன் நான் வந்து. என்ன ஒன்றுன்னா அழுகலை. என் ஹஸ்பண்ட் வந்து வீட்டில் கேட்டுட்டு இருந்தார், நீ அழுதியா, ஒரு சொட்டு கண்ணீர் வந்துச்சா அப்படின்னு. ஸோ ஒரு விஷயத்துக்கு வந்துட்டு நல்லபடியாக சக்ஸஸ் ஆகி வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது அழுது அதை இது பண்ண வேணாம் அப்படின்னு தான் நான் வந்து அங்கே எதுவும் அழுகலை. ஆனால் மனசுக்குள்ள வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தேன். அதுவும் எங்கள் அண்ணன் பொண்ணை வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். பசங்களும் ரொம்ப மிஸ் பண்ணாங்க. 2-3 நாள் அவங்க போனதுக்கப்புறம் அவளை பற்றியே பேசிகிட்டு இருந்தோம். நான் அவளோட வீடியோஸ் எல்லாம் எடுத்து வச்சு பார்த்துட்டே இருந்தேன். லாஸ்ட்டாக போகிற டைமில் தான் வந்து ரொம்ப ஒட்டிக்கிட்டா எங்ககிட்ட, ரொம்ப அட்டாச்ட் ஆகிட்டா அந்த லாஸ்ட் மினிட்ல. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அவள் ஊருக்கு போகும்போது. அம்மாவுமே வந்து ஒரு 1 மந்த் இருப்பாங்க. ஸோ இவ்வளோ தூரம் இவ்வளோ லாங்கெல்லாம் இருந்தது கிடையாது. அதே மாதிரி எங்கள் ஆயாவையும் நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். அவங்க போகிறப்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி எங்கள் அத்தை வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. எங்கள் அத்தை வந்து இவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை எங்கள் அம்மா போகவும். ஸோ எல்லாருமே அன்றைக்கி வந்து ஒரு சேடாக இருந்துச்சு, ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு போகிறப்ப. ஸோ பாப்பாவை தூக்கி தூக்கி வச்சுக்கிட்டே இருந்தோம் மாற்றி மாற்றி ஒரு ஒருத்தராக.
சரி.
சேட்டையெல்லாம் பண்ணக்கூடாது.
இங்க வேற.
அப்ப நீ ஒழுங்கா படிக்கணும், சரியா?
ஏமா?
எங்க?
தரி தரி.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெயின் மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதோட நாங்களும் வந்து கிளம்பிட்டோம். இதோட நம்ம vlog-உம் முடியுது. நம்ம vlog பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.